தனது பிரச்சார பயணத்தில் மக்கள் கூட்டத்தை பார்த்து மு க ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துவிடும் என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருக்கிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். கோவை மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள தேக்கம்பட்டி வன பத்திரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்ட அவர் பின்னர் விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். இதையடுத்து மேட்டுப்பாளையத்தில் மாலையில் ரோட் ஷோ மேற்கொண்டு பேசிய அவர் தனது பிரச்சார பயணத்தில் மக்கள் கூட்டத்தை பார்த்து மு க ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துவிடும் என விமர்சித்தார். கடந்த நான்கு ஆண்டுகளில் வெறும் பதினைந்து சதவிகித தேர்தல் வாக்குறுதிகளை மட்டுமே திமுக நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலையும் நாங்கள் தண்ணீரிலே நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஜுரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாளை தினம் மருத்துவர்கிட்ட போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும்.
பாஜகவுடன் திமுக கூட்டணி வைக்கலாம், அதிமுக வைக்க கூடாதா என மு க ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி நூற்றி ஐம்பது சதவிகிதம் அளவுக்கு வரிகளை உயர்த்தவா மக்களை திமுகவை தேர்ந்தெடுத்தார்கள் என விமர்சித்தார்.
திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஞாபகம் மறதி என்று கருதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்தீர்களா இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலிலே, இரண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே பாரதிய ஜனதாவோடு திமுக கூட்டணி வைத்ததா இல்லையா? நீங்கள் வைத்தா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. நாங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைச்சா மதவாத கட்சி.
அதிமுக ஆட்சியில் கண்ணை இமை காத்தது போல் விவசாயிகள் பாதுகாக்கப்பட்டனர் என்ற எடப்பாடி பழனிசாமி வேளாண் மக்களின் உறுதுணையோடு மீண்டும் ஆட்சி அமைப்போம் என நம்பிக்கையுடன் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று கூறிய இ பி எஸ் அஜித்குமார் என்ற இளைஞரை போலீசார் கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளதை சுட்டிக்காட்டி சாதாரண மக்களுக்கு திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றார்.
இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பெண்களும் நடமாட முடியல. எங்கே பார்த்தாலும் கொலை, கொல்ல, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை, சிறுமி முதல் பாட்டி வர பாலியல் வன்கொடுமை. வெக்கமா இல்ல? திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். திறமையற்ற நிர்வாகம் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது.
இ பி எஸ் பிரச்சார பயணத்தின் தொடக்க நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், எல் முருகன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.